அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதி பகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். ஒவ்வொரு மனிதனின் இரத்த நாளங்களிலும் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றான். ஆயிஷாவே, உன்னிடத்திலே ஒரு ஜின் இருக்கின்றான் என்று ஆயிஷா கேட்டபோது ஆயிஷா நபி அவர்கள் சொன்னார், ஆமாம், உங்களிடத்திலும் ஒரு ஷைத்தான் இருக்கின்றானே என்று ஆயிஷா கேட்டதற்கு, ஆமாம், என்னிடத்திலுமே ஷைத்தான் இருக்கின்றான் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனிடத்திலுமே ஷைத்தான் இருப்பதை ஏற்க மறுப்பவர்கள். ஆனால் இந்த வருடம் ரமலான் மாதத்தில் எனக்கு சட்டையும் கைலியும் கொண்டு வந்து என் மனைவி கொடுத்தாள். அவளிடம் நான் சொன்னது என்னவென்றால், நான் மையத்தாகிவிட்டால் என்னுடைய உடலில் போர்த்தப்படும் கஃன் துணியில் உன்னுடைய ஒரு ரூபாய் கூட எனக்கு இருக்கக்கூடாது என்று அவளிடம் சொன்னேன். அந்த ஆடை வாங்கியதற்குண்டான பணத்தை அவளுக்கு நான் கொடுத்து உடுத்தி கொண்டேன். ஆனால் அவள் அதை புரிந்து கொள்வதில்லை. அவளிடம் ஒரு ஷைத்தான் இருக்கின்றான், ஷைத்தானுக்கு அவள் அடிமையாக இருக்கின்றாள் என்பதை அவள் உணர்ந்து கொள்ளாமல் இருக்கின்றாள். எனவே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.